அப்படியே கொஞ்சம் வழிவிடு, அங்கே எனக்கு. நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு விட்டு போற. நாற்பத்தி ஆறு மணி நாற்பத்தி ஆறு ஒரு தரம். நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ரெண்டு தரம். நாற்பத்தி ஏழு வெரி குட். நாற்பத்தி ஏழு ஏ தம்பி நாற்பத்தி ஏழு விட்டு போறீங்களா? நாற்பத்தி ஏழா கேட்கலண்ணா, நல்லா வர்த்தபிள். நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு ஒரு தரம். பச்சை கலர் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது ஒர்த்தபிள்பா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி. நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ரெண்டு தரம். நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது என்னப்பா தம்பி? நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மூணு தரம். நாற்பத்தி ஒன்பதுங்க, நாற்பத்தி ஒன்பது சூப்பர். ஆளுவா டோக்கன் எத்தனை? நாற்பத்தி ஒன்பது பச்சை கலர் ஷர்ட்டு. அடுத்து டோக்கன் நம்பர் முப்பத்தி ரெண்டு ஹீரோ டீலக்ஸ். பாருங்க, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. ஐயா ஐயா கிட்ட பேசுறவங்க மட்டும் மீதி பேரெல்லாம் அப்படி போங்க. இந்த வண்டியெல்லாம் எடுத்து ஓர விடுங்க. ஏங்க ஆபீசர் வர்றாரு இப்போ வந்து பார்வையிடுறதுக்கு ஆபீசர் வர்றாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த பக்கம் போய் நில்லுங்க. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க ப்ளீஸ். இன்னும் நிறைய ஏம்பா வாப்பா ஏ ராஜா அப்படி வாங்க போங்க. பெரியவர சொன்னா கேளுங்க, ஏன் இப்படி பண்றீங்க? போங்க அப்படி போங்க போங்க அப்படி உட்காரு. உள்ள உங்களுக்கு பந்தல் போட்டுக்கிறோமே, பந்தலுக்கு அந்த பக்கம் தான் நீங்க இருக்கணும். லெப்ட்.
எல்லாம் நல்லா இருக்கு சொல்லுங்க. ஆமாம் சார், ஆமாம் சார், சொல்லுங்கள். இது என்ன நம்பர்? என்ன token number? Thirty two. Hero ஹோண்டாவா? Hero டீலர்ஸுங்க. Government வந்து நிர்ணயிச்சிருக்கிற வந்து விலை எவ்வளோ? Nine thousand plus twelve percent twelve percent tax இருக்கு, ஜிஎஸ்டி இருக்கு. கேட்குறோம் கேட்கலாம். Ten ten thousand eleven thousand fifteen இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி மூணு,
இருபத்தி மூணு
இருபத்தி மூணு, இருபத்தி மூணு,
இருபத்தி மூணு கேட்குறவங்க கேட்கலாம்.
இருபத்தி நாலு,
இருபத்தி நாலு.
இருபத்தஞ்சு,
யார்? இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு ஆறு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஒன்பது ஒரு தரம், முப்பது, முப்பது, முப்பது. நீங்க வாங்க இங்க, நீங்க வாங்க. முப்பது, முப்பது ஒரு தரம்.
முப்பத்தி ஒண்ணு விட்டு போறோமா? முப்பத்தி ஒண்ணு ஒரு தரம், முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு ஒரு தரம், முப்பத்தி மூணு கேட்கிறேன் கேட்கிறேன் விட்டு போறேன். முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு ரெண்டு தரம், முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு, முப்பத்தி.